நெடும் உயரமாக வளர்ந்து நிற்கும் மரங்கள், அதில் தவழ்ந்து படர்ந்திருக்கும் செடி கொடிகள், ஓடும் நீரோடைகள், நீர்வீழ்ச்சிகள் என இரு விழிகளுக்கும் விருந்து படைக்கும் திருமூர்த்தி மலை அடிவாரத்தில் குடைவரை கோயிலாக காணப்படுகிறது அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில். சுற்றிலும் நீரால் சூழப்பட்ட இந்த குடவரை கோயில் அழகிய சிற்பங்களோடும் விசாலமான முன் மண்டபங்களோடும் இருப்பதோடு கோயில் கருவறைக்குள்ளேயே லிங்கங்கள் வடிவில் மும்மூர்த்திகளான சிவபெருமான், பெருமாள், பிரம்மன் ஆகியோர் சுயம்பு மூர்த்திகளாக காட்சியளிக்கின்றனர். ஒருமுறை அத்திரி முனிவர் தனக்கு பிள்ளைகளாக மும்மூர்த்திகளும் பிறக்க வேண்டும் என்று இத்தலத்தில் குடிலமைத்து தவம் இருந்தார். அவரின் தவத்தின் பலனாக சிவன், பெருமாள், பிரம்மா ஆகிய மூவரும் அத்திரி முனிவரின் குடிலுக்கு வந்தபோது அவர்களை முனிவரின் மனைவியான அனுசியா தேவி தன் கற்பின் வலிமையால் குழந்தைகளாக மாற்றியதாக தல புராணம் கூறுகிறது. பின்னர் குழந்தைகளாக இருந்த மும்மூர்த்திகளும் தங்கள் சுய உருவங்களை காட்டி முனிவரையும் அவரது மனைவி அனுசுயா தேவியையும் வாழ்த்தி மறைந்தனர். மும்மூர்த்திகளும் குழந்தை வடிவில் அம்மணமாக வந்த தலம் இது என்பதால் இறைவன் அமணலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக இங்குள்ள 8 கால் மண்டபத்தின் அருகில் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது அருகிலுள்ள சஞ்சமலையில் இருந்து பெரும்பாறை ஒன்று உருண்டு வந்தது. அப்போது அங்கு பட்டாரசி தேவகண்ணி, பத்மகண்ணி, சிந்து கண்ணி, அகஜா கண்ணி, வனக்கண்ணி, சுமதி கண்ணி என்ற சப்த கன்னியர் 7 பேரும் விரலி மஞ்சளை வைத்து உருண்டு வந்த கல்லை தடுத்து நிறுத்தி விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்றினர். அப்படி உருண்டு வந்த கல்லிலேயே மும்மூர்த்திகளும் தேவகன்னிகளும் ஐக்கியமாகி விட்டதாக தல புராணங்கள் விவரிக்கின்றது. மேலும் சிவபெருமான் பார்வதி தேவி திருமணத்தை இரண்டாம் முறையாக இத்திருமூர்த்தி மலையில் அகத்திய முனிவர் கண்ட காரணத்தால் இம்மலை தென் கைலாயம் எனவும் போற்றப்படுகிறது. 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் கொண்ட இக்குடவரை கோவிலில் விநாயகர், முருகன், சப்த கன்னிமார்கள், அகோர வீரபத்திரர், வனதுர்கை, பத்திரகாளி, ஊத்துவ தாண்டவர் சன்னதிகளும் காணப்படுகிறது. திருக்கோயில் முன்பு அமைந்துள்ள 30 அடி உயரமுள்ள தீபகம்பத்தின் அடிப்பாகத்தில் 8 திசைகளை நோக்கியவாறு பத்திரகாளி, வனதுர்காதேவி, விசாலாட்சி, ஊர்த்துவ தாண்டவர், அகோர வீரபத்ரர், ராமாவதாரம், நரசிம்ம அவதாரம் மற்றும் வேணுகோபாலன் ஆகியோரின் சிற்பங்கள் அழகிய வேலைப்பாடுகளுடன் காணப்படுகின்றன. திருமூர்த்தி கோவில் மலையின் மீது பஞ்சலிங்கத்தை அத்திரி மகரிஷியும் அவரது மனைவியும் அனுதினமும் வழிபட்டு வருவதாகவும் கூறப்படுவது திகைப்படைய செய்கிறது. மும்மூர்த்தி ஆண்டவர், திருமூர்த்தி ஆண்டவர், தெற்கு சாமி, கஞ்சிமலையான், தென்கைலாய மூர்த்தி என்றெல்லாம் இறைவனை அழைக்கும் உன்னதமான இத்திருத்தலத்தில் பக்தர்கள் ஒரு வினோதமான வழிபாட்டை மேற்கொண்டு வருகின்றனர். இக்கோவிலுக்கு தூய்மையான சந்தனத்தை வாங்கி வரும் பக்தர்கள் இங்கு எழுந்தருளி உள்ள மும்மூர்த்திகள் மீதும் எரிந்து வழிபாடு செய்கிறார்கள்.
அப்படி எரியப்படும் குளிர்ச்சி பொருந்திய சந்தனம் மும்மூர்த்திகளின் நெற்றியில் விழுந்தால் நாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இதேபோல இங்குள்ள விநாயகர் கோவிலின் முன்னே உள்ள வரடிக்கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அக்கல்லை இரு கைகளாலும் பிடித்து தியானம் செய்யும் அக்கல்லின் மீது வைத்திருக்கும் தேங்காய் பழத்தை தியானம் செய்வோர் அவர் அறியாமல் தொட்டுவிட்டால் குழந்தை பேறு உறுதி என்பது வழிபடுவோரின் நம்பிக்கையாக உள்ளது. அதேபோல அமரலிங்கேஸ்வரர் கோவிலில் வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தி மாணவர்களின் கல்வி மேம்பாடு அடையவும் பக்தர்களுக்கு நல்ல யோக பாக்கியமும் தருவதாக கூறப்படுகிறது. மேலும் குறுமிளகையும் உப்பையும் திருமூர்த்திகள் மீது இட்டு வேண்டிக் கொண்டால் தங்களது குறைகள் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இந்த சிறப்புமிக்க குடவோலை கோவிலையும் அதன் அருகில் மலையேற்றத்தில் பஞ்சலிங்க அருவியும் காண்பதற்காக ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வருகை தந்து அருள் பெற்று செல்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக உடுமலை செய்தியாளர் மணிவேலுடன் கலைமாமணி நந்தகுமார்.